திராவிடம். போதையின் அனைத்து வடிவங்களும் தமிழகமெங்கும் பரவியது. சர்வதேச போதைத் தொழில் தலைநகரமாக மாறியது தமிழகம். பல லட்சம் ஏக்கர் நிலங்கள், பல லட்சம் கோடி பணங்கள், பல வகையான கல்லூரிகள், பல நூறு மருத்துவமனைகள், எல்லா நகரத்திலும் வணிக வளாகங்கள், பல வகையான தொழில்கள் என தமிழகத்தை திருடிச் சேர்த்த சொத்துக்களை மறைக்க இலவசத்திற்கு இயங்கும் சோம்பேறிகளாக தமிழகத்தை உருவாக்குகிறது திருட்டு திராவிடம். திராவிடச் சதியை முறித்தார் மோடி. மோடியின் 10 ஆண்டு கால ஊழலற்ற ஆட்சி, உலகின் வழிகாட்டும் தலைவராக இந்தியாவை உயர்த்திய ஆட்சி, தைரியமான, திறமையான, நேர்மையான, எல்லோருக்குமான ஆட்சி. 2019இல் தமிழகத்திலிருந்து பாஜக எம்பிக்கள் இல்லை என்றாலும் நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர், எல் முருகன் என முக்கியமான 3 துறைகளுக்கு அமைச்சர்களாக தமிழர்கள் அமர்ந்தார்கள்.